என் என் பேர் ஆறுமுகம், அப்பா பேர் வந்து மாரிமுத்து. ஜிஞ்சாங்கில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அங்கே இருக்கிறேன். இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்தேன். அப்போ இங்கே வரும்போது நாங்கள் எல்லாம் வந்து ஸ்குவாட்டர்ஸ் ஏரியாவில் இருந்து இருந்தோம். ஸ்குவாட்டர்ஸ் வந்து இப்போ வந்து ரொம்ப பஞ்சாங் உள்ள மக்கள்லாம் வந்து ஒரு அஞ்சாறு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. இப்போ நான் வந்து சிகாமுட்டு, கப்போங்கு, சுங்கை பிசி, ஜலான் ஈப்போ, லுக்கியூ, இந்த மாதிரி வட்டாரத்துலேருந்து எல்லாம் இங்கே வந்து சேர்ந்தோம். இந்த கேங்ஸ்டரம் கேங்ஸ்டரிசம் வந்து ஆரம்பத்தில் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு. எப்படின்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துல சண்டை நடக்கும். அதாவது எப்படின்னு சொன்னாக்கா, இப்போ இந்த கப்பவங்கள்ட்ட வந்தவங்களுக்கு வந்து இந்த சிகாமுட்டவங்களை பற்றி தெரியாது, சிகாமுட்டவங்களுக்கு வந்து இந்த சுங்கை பிசி பட்டவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து வரும்போது அது அவங்க அந்த கேங்ஸ்டர் வந்து அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. ஸோ இங்கே வரும்போது அந்த கேங்ஸ்டர் நம்பர்லாம் சொல்லிக்கிட்டு, ஓ நான் இந்த கேங்ஸ்டர் நம்பரு, அவன் அந்த கேங்ஸ்டர் நம்பர் சொல்லிக்கிட்டு ஒருத்தவங்கள வெட்டிக்கிட்டு கொலை நடந்திருக்குது. அந்த அந்த கேங்ஸ்டர்னால வந்து இப்போ நம்ம கப்பவங்காரங்க வந்து சிகாமூட்டு பிள்ளைங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு அத்திப்பட்டி மாதிரி இந்த இடத்துல நடந்தது. ஸோ அந்த இது நடக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது. ஏன்னா ஒரு இடத்துல இருக்கோம், ஏன் இந்த சண்டை அப்படின்னு பேசும்போது அந்த அதுக்கு ஒதுங்கி போய் அப்போ போலீஸ் ரிப்போர்ட்லாம் போய் போலீஸ்காரை வந்து பிடிக்கி இதெல்லாம் போயிட்டு வந்த கையோட ட்ராக்ஸில் வந்து இன்வால்வ் பண்ணிட்டாங்க இங்கே உள்ள இளைஞர்கள். அதாவது மெயினாக வந்து பார்க்க போனாக்கா அந்த கப்போங்க, சிகாமுட்டு, சுங்கா பிசிக்காரங்களாம் வந்து ட்ராக்ஸ் இன்வால்வ் பண்ணதும் இப்போ அதே மாதிரி தான் அந்த கேங்ஸ்டர் ஒவ்வொரு ஏரியாவிலும் அவங்க அவங்களோட தலைவர்லாம் வச்சுக்கிட்டு ட்ராக்கோட புஷ் பண்ணாங்க. அதனால தான் வந்து இந்த கேங்ஸ்டரிசமே வந்து ஆரம்பமானது. இன்ன வரைக்கும் அதான் செஞ்சு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கேங்ஸ்டரிசம் எப்படி ஒழிக்கலாம் அப்படின்னு. ஆனால் ஒழிக்கிறது சின்ன பிரச்சனை இல்லை, இது பெரிய பிரச்சனை. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த இடத்துல வந்து இந்த போலீஸ்காரங்க வந்து நம்மளோட நம்ம கம்யூனிட்டியோடு சேர்ந்து வேலை செய்யலை. ஏன் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம வந்து இப்போ நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா, இது எனக்கே ஒரு மிரட்டல் வந்தது தான், இல்லைன்னு சொல்லலை. ஒரு அஞ்சாறு முறை எனக்கு மிரட்டல் வந்திருக்குது, ஃபோனுக்கு கால் வந்திருக்குது, வீடு தேடி வந்திருக்கிறாங்க. ஓ நீ ஏன் போய் போலீஸ் ரிப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடிச்சிருக்காங்க. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களும் கேங்ஸ்டரிசம் பண்ணுதுங்க. இங்கே பண்ணல கூட ஸ்கூலும் பண்ணுதுங்க, ஸ்கூல்லேயும் பண்ணுதுங்க. ஏன்னு சொன்னாக்கா, நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து அடிக்கடிக்கு போவேன். அப்போ நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே வந்து நான் ஒரு அந்த ஸ்கூலு பிஐபிஜியில் இருந்தேன். அப்போ ஸ்கூல் வாத்தியார் எல்லாமே எனக்கு ரொம்ப தெரியும். அப்போ அங்கே எது நடந்தாலும் அந்த இந்தியன் கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பாய்ஸும் கேர்ள்ஸுக்கும் என்னையும் இன்சார்ஜாக போட்டாங்க. அந்த இடத்துல கூட வந்து நம்ம பையனுக்கு வந்து ட்ரக்ஸ் இருந்துச்சு, தண்ணியில் ஆல்கோஹால் தண்ணியில் வந்து கொக்கோ கோலா கலந்து கொக்கோ கோலா குடிக்கிற மாதிரி கிளாஸ் ரூம்லேயே குடிக்கிறாங்க. ஸோ அந்த அது வந்து செகு ரூம் கிளாஸ் ரூமில் போய் செகு கேட்டாக்கா அவன் செகு வந்து அதை மோதியில் இருந்துக்கிட்ட சொல்கிறான், ஸ்கூலை முடிஞ்சு போகும்போது nanti saya jumpa lu luar sekolah. ஏன்னு சொன்னாங்க, வாத்தியார் அடிக்கிறதுக்குன்னே அதை வந்து அந்த பையனுங்க இருக்குது. அதுவும் இந்த ரொம்ப பையன் விட்ட பிள்ளைங்க தான். ஸ்கூலுக்கு வந்து என்ன அக்கறை எடுத்துக்கிறான்னு சொன்னாக்கா, பேரண்ட்ஸை பார்க்கணும்னு சொல்லி ஒரு சூறா கொடுப்பாங்க. அந்த சூறா வந்து பேரண்ட்ஸ்கிட்ட போகாது. ரெண்டாவது சூறா கொடுப்பாங்க எச்சரிக்கைன்னு, அதுவும் போகாது. மூணாவது வந்து ஸ்கூல் விட்டு தூக்கிடுவாங்க. அப்போ நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூல் விட்டு ஏன் தூக்குறாங்கன்னு சொல்லி கடைசி நேரத்தில் தான் போய் கேட்பாங்க. அப்போ நான் ஒரு கமிட்டியாக இருக்கும்போது எனக்கு அந்த நியூஸ்லாம் வரும்போது நான் சொன்ன எந்த காரணம் பிள்ளைங்களை வந்து ஸ்கூல் விட்டு தூக்கக்கூடாது. இந்த பதினஞ்சு வயசுலேயே வந்து பிள்ளைங்களை வந்து ஸ்கூல் விட்டு எடுத்துட்டுன்னு சொன்னாக்கா அவங்க ஃப்யூச்சர் வீணாக போயிடும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம உட்காந்து அவன்கிட்ட பேசணும்னு சொல்லி அந்த மாதிரி எத்தனையோ பிள்ளைங்களை நான் சேவ் பண்ணி கொடுத்துருக்குறேன். இல்லை அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து இந்த ஸ்கூல் வந்து ஸ்கூல் விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொன்னாக்கா ஸோ வேறு எந்த எந்த ஸ்கூலும் எடுத்து எடுத்துக்காது. அவன் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ்லேயோ ட்ரக்ஸ்லேயோ இன்வால்வ் பண்ணி அவன் லைஃப் அவ்வளோதான். இங்கே வந்து இருபத்தஞ்சி வருஷமாக ரொம்ப பேர்த்த நம்ம அதாவது அதாவது ரொம்ப பேர்த்த வந்து நம்ம இழந்திருப்போம். இந்த சண்டைனாலேயோ இல்லை இந்த இடத்த விட்டு போனதுனாலேயோ எப்படியோ நம்ம வாழ்ந்துருப்போம் இருபத்தஞ்சி வருஷத்துனால. ஸோ நம்ம இங்கேருந்து வீடு மாதிரி நம்ம அந்த ஃப்ளாட்ஸுக்கு போயிட்டோம்னு சொன்னாக்கா என்னோடய ஆசை, ரொம்ப பேர்த்தோட ஆசை, ஒரு புது வாழ்க்கையாக அங்கே இருக்கணும்.